ரைட்டு. இது வந்து இதை ஜோதிடம் எடுக்க முடியாது, இருப்பினும் உங்களுக்கு பயன்படும் என்ற விதத்தில் ஒரு செய்தியை சொல்கிறேன். பொருளாதார வளர்ச்சி வேணும். பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் வெறும் அறிவை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. பெரிய புகழை வச்சுக்கிட்டு நான் பெரிய, எனக்கு உலக புகழ் இருக்குது, உலக புகழை வச்சு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. அளவான புகழோடு வாழ்ந்தாலே போதும். உலக புகழ் பெற வேண்டாம். அது பிரபஞ்சம் கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கும். ரொம்ப போய் கடைசி கீழே விழுந்துட்டோம்னா தப்பாக போயிடும். அப்படி தானேங்க? இருக்கிற வச்சு அழகாக பொழைச்சிக்கிட்டு போனால் போதும். நம்மளை தேடி வருவதற்கு நமக்கு ஆளுகள் இருக்காங்க, இல்லாமலாம் இல்லை, கண்டிப்பாக உண்டு. அந்த தன்மையில் அனுதினமுமே நான் சின்ன ஒரு வேலை சொல்கிறேன், ஒரு பரிகாரம் மாதிரி ஒன்று சொல்கிறேன். அது நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க, கருத்தாக செய்யணும். அனுதினமும் மாலை பொழுதில் ஒரு 6 to 7, 6 வெத்தலை, 3 பாக்கு, ஒரு காயின். அந்த காயின் 1 ரூபா காயினா, 2 ரூபா காயினா, 5 ரூபா காயினா, 10 ரூபா காயினா, அதெல்லாம் மேட்டர் இல்லை. ஒரு காயின் வேணும். 6 வெத்தலை, 3 பாக்கு, ஒரு காயின். உங்கள் பூஜை ரூமில் வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச எந்த நாமாவளி, எந்த மந்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, பூஜை வைங்க, நமஸ்காரம் பண்ணுங்கள், ஒரு தீப தூபம் காமிங்க, ஒரு 10 நிமிஷம் போதும். சரிங்களா? அந்த வெத்தலையில் வந்து ஆர்டர் பண்ணுறதுல ஒரு சூட்சுமம் இருக்குது. 1 2 3 4 5 6 வெத்தலை இருக்கும்ல, இருக்குமா இருக்காதா? 6 வெத்தலை வைக்கும் போது எண்ணி பார்த்தா 7 இருக்குமா? 6 தானே இருக்கும். 7 இருந்ததுன்னா நீங்கள் தவறாக வச்சுருக்கீங்க, புரிஞ்சுதா? அதில் ரெண்டாவது வெத்தலை இருக்கிற வெத்தலையிலேயே பெரிய வெத்தலையாக இருக்கணும். ஆறாவது வெத்தலை இருக்கிற வெத்தலையே சின்ன வெத்தலையாக இருக்கணும். ஆறாம் பாவம் இயங்கவே கூடாது. ரொட்டீன் ஒர்க் அது வேற. நம்ம ரொட்டீன் ஒர்க் செய்யாமலா இருக்கிறோம், அதெல்லாம் டான் டான் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். ரொட்டீன் ஒர்க்கு யாரும் செய்யாமல் இருக்கிறோமா? இதை வேற சொல்லிக்கிறானுங்க, 6 ரொட்டீன் ஒர்க்கு ரொட்டீன் ஒர்க்குன்னு. காலைல எந்திரிக்கிறோம், பல்ல விளக்குறோம், டீயை குடிக்கிறோம், எல்லாம் தான் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இது 6 விசேஷமாக ஒர்க் அவுட் ஆகணுங்கிறது இல்லை. சரிங்களா? நான் ஆறாம் பாவத்தை பெருசாக பேச மாட்டேன். ஆறுடைய இன்னொரு முகம் இருக்குல்ல, இருக்கா இல்லையா? 6க்கு 3 முகம் இருக்கு. ரொட்டீன் ஒர்க்குங்கிற முகத்தை விட்டுருங்க, அது இல்லாமல் 3 முகம் இருக்கு. நோய், எதிரி, கடன். அது ஆஃப் ஆகணும் அப்படின்னா ஆறாவது வெத்தலை இருக்கிற சின்ன வெத்தலை இறக்கணும். ரெண்டாம் பாவம் ஜெயிக்கணும், ரெண்டாம் பாவம் பலமாக வரணும். அப்படின்னா நிச்சயமாக ரெண்டாம் வெத்தலை பெரிய வெத்தலையாக இருக்கணும். சொல்லுங்களே, ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. இதை கரெக்டாக பாருங்கள். 6 வெத்தலையை எடுத்து இப்படி போடுங்க. எது பெரிய வெத்தலையோ அதை ரெண்டாவதை வச்சுருங்க, எது சின்ன வெத்தலையோ ஆறாவதை வச்சுருங்க, மற்ற வெத்தலை மேலே தூக்கி வச்சுக்கோங்க. சரியா? இப்போ இன்னொரு கேள்வி வரும், ஏன் சார் இப்போ ஜாதகத்தில் மொத்தமே 6 பாவம் தானே, இன்னொரு 6 பாவம் எங்கே போச்சு?
1 7 இயக்கும், 2 8 இயக்கும், 3 9 இயக்கும், 4 10 இயக்கும், 5 11 இயக்கும், 6 12 இயக்கும். இவனுங்கெல்லாம் ஏற்று ஏற்று உட்காந்துருக்கானுங்க. அதை அவங்க பேசிக்குவானுங்க, அவனுங்களுக்குள்ளே பேசிக்குவானுங்க. நீ 12ஐயும் தொங்கிட்டு தெரியணும்னு அவசியம் இல்லை. 12 வெத்தலை வாங்கணுமா? அப்போனா சொத்தையே விற்கணும். அப்போனா நீங்கள் விற்க வேண்டாம், நீங்கள் இந்த பரிகாரம் செய்யவும் வேணாம்.
பேங்க்ல லோன் போட்டு தாங்க ஐயா வாங்கணும்.
ஆமாம்மா, பேங்க்கில் வேறு லோன் அப்ளை பண்ணியிருக்கிறேன், வெத்தலை வாங்குறதுக்கு லோன்.
இல்ல அப்படிலாம் கேட்கறாங்க ஐயா.
எனக்கு இந்த பரிகாரம் சொல்லிட்டு இங்கேருந்து சென்னை போகணுமா அப்படின்னு கேட்குறான் பாருங்க. எனக்கு வர்ற காண்டு கொஞ்சம் நஞ்சம் வராது. நீ உள்ளூருக்குள்ளேயே சாமி சொல்லு, அப்படின்னா ஒரு விநாயகர் கோயிலை கடந்து தானே வந்திருப்ப, அவனையே வணங்கிட்டு போ அப்படின்ட்டு. அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கெல்லாம் போய் எவ்வளோலாம் தேடி ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்தை சொல்லி இங்கே போயா, பொருளாதாரம் ஜெயிக்கணுமா, திருத்தணி முருகனை போய் பிடி, வள்ளி குரத்தி அவ தான் சுக்கிறேன். அங்கே போய் நீ முருகனை கரெக்ட் பண்ணால் வள்ளி கொடுத்துருவா ஆட்டோமேட்டிக்காக. உங்கள் ஊரில் நீங்கள் ஏதாவது ஒரு அதிபதியாக இருக்கீங்களா? இந்த ஊர் தலைக்கட்டு நான் தான் அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? உங்கள் ஊர் திருவிழாவில் வள்ளி திருமணத்தை பற்றி பேச சொல்லுங்க, காசு எக்கு தப்பாக வரும் உங்களுக்கு. எத்தனை பரிகாரம் இருக்குது, எவ்வளோ சொல்கிறதுக்கு இருக்குது. அது கஷ்டம், இது சங்கடம், அது முடியாது, இது நடக்காது, நீ ஜெயிக்க முடியாதுன்றவேன். போய் சேரு போ அப்படின்ட்டு, நீ ஜெயிக்க முடியாது. பரிகாரம் சொன்னால் அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், செய்யணும். செஞ்சு பார்த்தா அனுபவிச்சா தான் அதோட அருமை தெரியும். திருத்தணிக்கு வெள்ளிக்கிழமை போங்க, இது ஒரு கேள்வியா? அது சுக்கரேன் வள்ளி சொல்லிட்டேன், அப்போ வள்ளி சுக்கரேன், சுக்கரன்னா சுக்கரவாரம், வெள்ளிக்கிழமை போங்க. பேங்க்கில் லோன் கோடிக்கணக்கில் கிடைக்கணுமா? திருப்பரங்குன்றம் தெய்வ யானை, அதான் குரு, அதான் பெரும்பணம். புருஷன் பொண்டாட்டி நல்லா சேர்ந்து ஒத்துமையாக வாழணுமா? வள்ளி தெய்வ யானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பழமுதிர்ச்சோலை. பரிகாரத்துக்கா கோவில் இல்லை, பரிகாரத்துக்கா கோவில் இல்லை. ஞானத்தில் ஜெயிக்கணும், அறிவு நல்லா வரணும், ஜோசியம் சொல்லணும். இவனை மாதிரி ஜோசியம் எவனுமே இல்லைடா. சமூகம் சொல்லணுமா? எங்கள் அப்பா இருக்கிறான் ஞான தண்டாயுதபாணி பழனியில், கோமணம் மட்டும் கட்டி நிற்கிறான். கௌபீனம், கௌபீனம் யாருங்க? நவகிரகங்களிலே கௌபீனம் யாரு? கோமணம் யாரு? கேது. கேது யாரு? ஞானகாரகன். கேது எங்க இருக்கிறான்? மேஷத்துல. அஸ்வினி, மேசம்னா குன்று, செவ்வாய், முருகன். கோமணத்தோடு குன்று மேல் ஏறி நிற்கக்கூடிய ஞான தண்டாயுதபாணியை எவன் பிடிக்கிறானோ அவனுக்கு தான் ஜோசியம் வரும். நீங்கள் வந்தே ஆகணும். அப்புறம் நீங்கள் 7 மலை பிடிங்க, நீங்கள் 6 மலை பிடிங்க, 5 மலை பிடிங்க, யாரையோ பிடிங்க, எங்கள் ஐயனை பிடிங்க. அந்த ஞான தண்டாயுதபாணி சொல்லுங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு நான் வந்து அதாவது ஜோதிடத்துறைக்கு வந்து 22 வருஷம் ஆச்சு. ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி கேரளா பணிக்கர் அவர் சொல்லி பழனியில் போய் காலை வச்சதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நான் பேர் எடுக்கிற அளவுக்கு வந்திருக்கேன். இது உண்மை. அதுக்கு முன்னாடி நான் பழனி நான் திருமணத்துக்கு முடித்த காலகட்டங்களில் போயிருக்கேன். நிறைய ஒரு விரயத்தை சந்தித்ததுனால நான் பழனி போகாமல் இருந்தேன். ஆனால் பழனியில் போய் காலை வச்சதுக்கப்புறம் தான் இத்தனை குருமார்களையும் இத்தனை பேரையும் சந்திச்சிருக்கேன். இதான் உண்மை. ஐயா சொன்னது 100% உண்மை.
உண்மை, அதில் எந்த மாற்றம் கிடையாது. என்னுடைய கிட்டத்தட்ட போன வாரம் வந்து பழனியில் நட்சத்திர சித்தாந்தம் என சொல்லி 3 நாட்கள் வகுப்பு நடந்தது. 62 மாணவர்கள் வந்திருந்தாங்க. அந்த நட்சத்திர சித்தாந்த வகுப்பானது என்னுடைய 105வது வகுப்பு. சரிங்களா? கடந்த 10 வருஷ காலகட்டத்தில் 105 வகுப்புகள் நடத்தியிருக்கிறேன். என்னுடைய முதல் வகுப்பு நடந்தது சேலத்திலே. அந்த ஞானஸ்கந்தமூர்த்தி இருக்கார்ல, கந்தாசிரமம், அந்த கந்தாசிரமத்தில் கூடிய அந்த ஞானஸ்கந்தமூர்த்தியை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்து கிளாஸ் எடுக்கலான்னு சொல்லி ஒரு சின்ன அபிப்பிராயம் ஆரம்பிக்கிறேன்ப்பா, நீ தான் கூட இருந்து என்னை காப்பாற்றணும், என்னை நல்லா வழிபடுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி அவரை நமஸ்காரம் பண்ணி அதை ஆரம்பித்தோம். இன்றைக்கு 104 வகுப்புகள் முடிந்திருக்கிறது என்றால் அதெல்லாம் சின்ன வேலை கிடையாது, அப்படித்தானே? அப்போது முருகன் இல்லாமல் ஞானம் இல்லை, ஜோதிடம் கிடையாது. நீங்கள் எங்கே சுற்றி வந்தாலும் அங்கே வந்தாகணும். நீ உலகம் எங்கனாலும் சுற்றி வா, நீ காய் தான், எங்கிட்ட வந்தாதான் பழம் நீ அப்படின்னு அவன் சொல்லுவான். அதான் அது பேர் பழனி. சரிங்களா? வெறும் காயாக இருந்தால் என்ன பண்ணுறது? பழுக்கணும் இல்லையா? பழுக்கணும்னா என்கிட்ட வரணும். ஒரு நாள் ஒரு பொழுது வந்து என் முன்ன நின்று மண்டிக்கிட்டு கண்ணீர் சிந்து நீ பழம். இல்லை என்றால் ஈரேழு 14 உலகங்கள் சுற்றி வந்தாலும் நீ காய் தான். சொல்லாமல் சொல்பவன் எங்கள் ஆண்டி. அதனால் வந்து ஐயா பிடிங்க, ஆண்டியை பிடிங்க, பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? கேதுவின் நட்சத்திரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வாங்க. இதெல்லாம் சீக்ரெட்ஸ் இருக்குது. அப்போ எப்போ வர்றது? அப்போ ஆண்டியை வந்து எப்போ பார்க்கறது? அப்போ நான் சொன்ன மாதிரி வந்து பாருங்க. கேதுவின் நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை வரணும், அஸ்வினி மகமூலம் செவ்வாய்க்கிழமை வரணும். வந்து நின்று பாருங்க, ஒரு 5 மார்க் ஜாஸ்தியாக விழும். அவர் வந்து தூக்கி போடுவார் இப்படி, இந்த போ அந்த இப்படி போடுறதே எவ்வளவோ ஞானம் கிடைக்கும். இப்படி வாரி கொடுத்தாருன்னா அதெல்லாம் தாங்குற அளவுக்கு நமக்கு இல்லை. அந்த அளவுக்கு அந்த ஞானத்தோட உச்சியில் இருக்கக்கூடிய அந்த ஞான தண்டாயுதபாணி என்ன செய்கிறாரு? ஜோதிடத்துக்குன்னே உண்டான தனிப்பெரும் தலைவனாக இருந்து ஜோதிடர்கள் நிறைய வராங்க, பெரிய பெரிய ஆளுகளாக வராங்க. எனக்கு நல்லா தெரியும், சீக்கிரட்டாக வந்துட்டு போயிடுறாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரியவர் சொல்லி என்னை கூப்பிட்டு கேட்டார், பிரபாகர் உங்கள் ஊரில் வந்து விஷ்ணு துர்க்கை, சிவதுர்க்கை, பிரம்ம துர்க்கை 3 துர்க்கையும் இருக்குதாம்ல அப்படின்னாரு. ஆமாங்கய்யா இருக்கு. பாருங்க, எங்கேயாவது உண்டா? யார் ஊர்லையாவது உண்டா? பிரம்ம துர்க்கை இருக்கா? இருந்தால் விஷ்ணு துர்க்கை இல்லை, விஷ்ணு துர்க்கை இருந்தால் சிவதுர்க்கை இல்லை, சிவதுர்க்கை இருந்தால் பிரம்ம துர்க்கை இல்லை. 3 துர்க்கையும் இருக்கக்கூடிய ஊர் எங்கள் ஊர்? உங்கள் ஊரில் இருக்கா? நம்ம ஊருன்னா எங்கள் ஊருன்னு சொன்னால் எனக்கு ஒரு பெருமை இல்லையா? பழனி நம்ம ஊர், ஆனால் நான் சொல்லும் போது எங்கள் ஊருன்னு சொல்லுவேன். ரைட்டா? வந்துட்டா, ஆள் வந்துட்டாரு, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அப்போ அவங்க அவ்வளோ பெரிய மனிதர், அவர் என்னை கூப்பிட்டு கேட்குறாரு, வாங்கய்யா நான் கூட்டிகிட்டு போகிறேன், 3 தேவிகளும் இருக்காங்க எங்கள் ஊரில். இந்த மாதிரி பல அதிசயங்களை பார்த்த ஆனந்தமடைந்த அருணகிரிநாதர் என்ன பாடினாரு? அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் பெருமாளே அப்படின்னு பண்ணாரு. நீ இவ்வளோ அதிசயங்கள் இருக்கு பழனியில், எங்கே பார்த்தாலும் சித்தர்கள், எங்கே பார்த்தாலும் ஜீவசமாதி, 3 தேவிகள், மும்மூர்த்திகள், அதிசயமா இருக்கப்பா, நான் இந்த மாதிரி ஊர் நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி அருணகிரியே ஆச்சரியப்பட்டு தான் அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் பெருமாளே அப்படின்னு ஒரு இடத்துல பாடினார். அப்போ அந்த அற்புதமான அந்த தலங்களெல்லாம் இருக்கக்கூடிய இடம் பழனி. அப்போ வாங்க, ஞானம் வேணுமா? ஞானதண்டாயுத பாணியை பார்த்தே தீரணும். அளவான செல்வத்தோடு வளமோடு வாழணுமா? திருத்தணி முருகப்பெருமான் வள்ளி. பெரும் செல்வத்தோடு பெரிய அளவில் பேங்க்ல லோன் வாங்குறது, லோன் கட்டுறது, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பண்ணணுமா? திருப்பரங்குன்றம் தெய்வ யானை. நல்ல கருத்தொருமித்த தம்பதியாய் வாழ்ந்து சிறப்போடு வாழணுமா? வள்ளி தெய்வ யானையோடு இருந்து அருளாட்சி செய்யக்கூடியதான ஐயன் பழமுதிர்ச்சோலை ஆண்டவன். கீழே மாமா அழகு மலையான், மேலே மாப்பிள்ளை, 2 பிள்ளையும் கட்டி கொடுத்துட்டு அவர் மாப்பிள்ளை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரான்னு கீழேருந்து பார்த்துட்டே இருக்கு. இல்லை கொஞ்சம் அப்படி சிந்திச்சு பார்த்தா கொஞ்சம் நகைச்சுவையாக இருக்கும், அதில் நிறைய தாத்பரியங்கள் இருக்கும். 2 பிள்ளையும் யார் பிள்ளை? அவர் பிள்ளை, பெருமாளோட பிள்ளை. கட்டி கொடுத்துட்டு என்ன பண்ணுறாரு? ஃபேமிலி மெயின்டைனிங் கரெக்டாக இருக்கா? அவர் கீழேருந்து பாட்டே இருப்பார் மாமா. சரி, ஒரு அற்புதமான செய்தி சொல்லணும், வேறு வழி இல்லை, நேரமாயிடுச்சு. அடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும் போது என்னன்னு சொல்லி பார்த்துட்டு ஏதாவது ஒரு சபையில் கிடச்சா சொல்கிறேன். ஒரு 10 நிமிஷம் தர முடியுமா? முடியாதா? லஞ்ச் வந்துருச்சா? லஞ்ச் வந்துருச்சா? லஞ்ச் வந்துருச்சா? அதான் சார், தர முடியுமா? முடிஞ்சா வேணும்னா சொல்கிறேன், இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம். ஒரு மிக விசேஷமான செய்தி சொல்கிறேன். கிட்டத்தட்ட போன என்னைக்குங்க நம்ம வகுப்பு, நம்ம கிளாஸ் நடந்தது? புதனா? ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. இன்னைக்கு சனிக்கிழமையா? 6 நாள் தான் ஆகுது. இருப்பினும் ஏன்னா அந்த மீடியா வேற, இந்த மீடியா வேற. நமது அருமை சகோதரர் முத்துப்பாண்டி அவர்கள் வந்து இந்த ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி பண்ணிகிட்ருக்காரு. இதன் மூலமாகவும் மக்கள் எல்லாருக்கும் சென்று இந்த அற்புத செய்தி சேர்ந்து அதை அவர்கள் கடைபிடித்து அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இதை நான் சொல்கிறேன். கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ அந்த சாக்தம் இந்து தர்மத்தை வந்து 6ஆ பிரித்தாங்க. சூரியனே முழுமுதற் பொருளாக நினைந்து வணங்குவது ஒன்று, சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம் அந்த மாதிரிலாம் வரும். அதில் அந்த சக்தி உபாசனா, சக்தி வழிபாட்டில் ஒரு விசேஷமான ஒரு செய்தி இருக்குது. அதை நான் சொல்கிறேன். அது இப்போ சமீபத்தில் அந்த பூஜைக்கு உண்டான நாள் வருது. கிட்டத்தட்ட நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் லக்கி பர்சன்ஸ் தான். அதை மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களது நியாயமான கோரிக்கை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அநியாயமான கோரிக்கை என்றால் அது பரிசீலிக்கப்படும். நியாயமான கோரிக்கையாக இருந்தால் உடனடியாக அது என்ன செய்யப்படும், வழங்கப்படும், கிராண்டட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 1000 நாமங்களை சொல்லி வந்த அந்த வசினி தேவதைகள் ஓரிடத்திலே பஞ்சசங்கியோபசாரிணி அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் சொன்னாங்க. 5 வித தன்மைகளால் தன்னை பூஜிப்பவர்களுக்கு வேண்டியதை வேண்டியபடி தரக்கூடியவள் அப்படிங்கிறது அம்பாளுடைய திருநாமங்களிலே ஒன்று. பஞ்சசங்கியோபசாரிணி என்பது அந்த திருநாமம். அது என்ன செய்யணும்னா, எந்த மாதமாக இருந்தாலும் சரி, அமாவாசை முடிந்த மறுநாள் பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, அந்த 5 நாள் அந்த பூஜை பண்ணணும். கம்பல்சரியாக ஒரு அம்மன் ஆலயத்தை செலெக்ஷன் பண்ணிக்கணும். அந்த கோவில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட கோவிலாக இருக்க வேண்டும். தாய் வந்து சாந்த ஸ்வரூபமாக இருக்க வேண்டும். கிழக்கு பார்த்த தாயினா மோஸ்ட்லி சாந்தமாக இருப்பாங்க. வடக்கு பார்த்துருக்கவங்க தான் கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க. காளி, துர்க்கை, மகிஷாசுர மர்தினி, பைரவி, இவங்க எல்லாருமே வடக்கு பார்த்துருப்பாங்க. அங்காள பரமேஸ்வரி, இவங்க எல்லாருமே மோஸ்ட்லி வடக்கு தான். அவங்கள கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க. கிழக்கு பார்த்த அம்மன் இருக்காங்கல்ல, மாரியம்மன், அபிராமி, மீனாட்சி, காமாட்சி, சிவகாம சுந்தரி, இவங்க எல்லாமே கொஞ்சம் சாந்த ஸ்வரூபமாக இருக்கவங்க. அதில் ஏதாவது ஒரு தாயை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். நீங்கள் வாங்கிட்டு வர பொருள் ஒவ்வொன்றும் 5 5 இருக்கணும். 5 தேங்காய், 5 வாழைப்பழம், 5 வெத்தலை, 5 பாக்கு, 5 விரலி மஞ்சள், 5 சூடம், 5 பத்தி, இதெல்லாம் தயார் பண்ணணும். எடுத்துகிட்டு போய் கோவிலில் போய் அன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு 5 முறை அந்த தெய்வத்தை நீங்கள் வலம் வரணும். எல்லாமே 5 தான். கொடிமரத்தில் நின்று ஒரு பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரத்தை தொட்டு கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணுனா 1, 5 தடவை வணங்கிட்டு அந்த பிரசாதங்களை வாங்கி அங்கேயே எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு சின்ன ஒரு தேங்காய், ஒரு வாழைப்பழம் அதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை வந்து 1ஆம் நாள், 2ஆம் நாள், 3, 4, 5ஆம் நாள் போகும்போது மங்கள பொருள்கள், தாலிச்சரடு, மஞ்சள் கிழங்கு, அந்த மாதிரி மங்கள பொருள்கள்னு சொல்லி பூஜா ஸ்டோரில் கேட்டிங்கன்னா தருவாங்க. 5 பாக்கெட்டு ப்ளஸ் 5 ஜாக்கெட் பிட், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறமாக இருக்கணும், கருப்பு ஆகாது, வச்சுக்கோங்க. 5ஆம் நாள் வந்து 5 நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிறத்திலே மலர்கள் இருக்கணும். இன்னைக்கு வந்து என்னது? மல்லிகை, என்ன கலர்? வெள்ளை. நாளைக்கு செவ்வரளி, சிவப்பு. 3ஆம் நாள் மறிக்கொழுந்து, பச்சை, அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும், மறிக்கொழுந்து ரொம்ப பிடிக்கும். 4வது நாள் தங்க அரளி, இந்த மஞ்சள் அரளி இருக்குல்ல, கொஞ்சம் தேடி பிடிக்கணும். எங்கேயாவது யார் வீட்டில் இருந்தால் கூட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி தேடி அதை வாங்கி ஒரு 2 முழம். 5ஆம் நாள் 5 நிற மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலை.
முதல் நாள் ஒரு நிறம், ரெண்டாம் நாள் ஒரு நிறம், மூன்றாம் நாள் ஒரு நிறம், நான்காம் நாள் ஒரு நிறம். அதுக்கு நான் சொல்லிட்டேன். முதல் நாள் மல்லிகை, ரெண்டாம் நாள் செவ்வரளி, மூணாம் நாள் மறிக்கொழுந்து, நாலாம் நாள் தங்கரளி. ஐந்தாம் நாள் நீங்கள் நாலாம் நாள் மாலை பொழுதுல ஒரு பூக்கடையில் போய் சொல்லி 5 மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலை ஒன்று எனக்கு வேண்டும். எப்பவுமே தெய்வ காரியங்களுக்கு எங்கே என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் ரேட்டு பேசாதீங்க. தேங்காய் 30 ரூபாயா? ஏ இருந்துட்டு போட்டு பாப்போம், என்ன தெய்வத்துக்கு தானே. தேங்காய் 30 ரூபாயா? ஒரு ஒரு இந்த என்ன குறுங்கவிதைன்னு ஒரு சொல்லுவாங்களே, அதுக்கு என்னமோ சொல்லுவாங்க. ஐக்கூவா? ஐக்யூ கவிதையா? அந்த ஐக்யூ கவிதை ஒன்று படித்தேன். 3 லட்சத்திற்கு நகைக்கடையிலே சென்று நகை எடுத்து விட்டு, ஜவுளி கடைக்கு சென்று 30,000 ரூபாய்க்கு ஜவுளி எடுத்து விட்டு, ஒரு ஹோட்டல் கடைக்குள் இருந்து 3000 ரூபாய்க்கு சாப்பிட்டு விட்டு, வாசலிலே பூ வித்த விதவையிடம், வாசலிலே பூ விற்ற விதவையிடம் 30 ரூபாய்க்கு பேரம் பேசுகிறாள். இவள் பெண்ணா? இதுதான் கவிதை. நல்லா இருக்கா கவிதை? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? 3 லட்சத்தை நகை எடுத்த, அங்கே ஏதாவது பேரம் பேசுனியா? 30,000க்கு நான் ஜவுளி எடுத்த, பேரம் பேசுனியா? 3000 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கீங்க. 20 பேர் போய் கேட்ட தொகையை கொடுத்துட்டு டிப்ஸு கிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டுலாம் வந்திருக்கீங்க. ஒரு விதவை, அவளால் முடியல, பூ வித்துட்டு இருக்கிறா, அவட்ட 30 ரூபாய்க்கு பேரம் பேசுறது. நல்லா அல, இன்னும் கொஞ்சம் விட்டு அல, என்ன பூ விற்கிற, என்னத்தை செய்கிற, அசிங்கம் இல்லையா? ஒரு கைக்கு கவிதை படித்தேன். யோஜனை பண்ணி செய்யணும். அப்போ தெய்வத்துக்குன்னு போய் நீங்கள் எப்போ எது வாங்கினாலும் அங்கே பேரம் பேசவே கூடாது. ஒரு தட்டு பூஜை பொருள் கொடுங்க சார், 130 ரூபா வாங்கிட்டு வந்து. என்ன இருக்குது 130 ரூபாய்க்கு? என்ன சூடத்தங்கானா பத்தி காணா, அதெல்லாம் கேட்கக்கூடாது. 130 ரூபா கொடுத்தாச்சு, பொருளை வாங்கி என்ன பண்ணியாச்சு, இறைவன்ட்ட கொடுத்து பூஜை பண்ணியாச்சு. அந்த மாதிரி பூஜை பண்ணுங்க. கிட்டத்தட்ட முடிக்க போகிறேன், மறுபடியும் ஏதோ சொல்லி முடிச்சிடுறேன். பிரதம என்னைக்கு ஆரம்பிக்கணும்? இதே இதை சொல்கிறேன்னா, இதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்த நீங்கள் அத்தனை பேரும் கிட்டத்தட்ட பாக்கியவான்கள். இது என்ன மாதம் சொல்? அடுத்து அடுத்து நவராத்திரி வருது. அம்பாளுக்கே உண்டான நாள் இல்லையா நவராத்திரி? நாமெல்லாம் என்ன நவராத்திரி கொண்டாடுறோம்? வடநாடு போய் பாருங்க, தசரா. இதே கர்நாடகா தான், ரொம்பலாம் போகணும். இதே கர்நாடகா தசரா போய் பாருங்க, சொல்ல முடியாது. அந்த நவராத்திரியை வந்து அவங்க அம்பாள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா அப்படிம்பாங்க. அம்பாள் எங்கள் வீட்டுக்கே வந்துட்டா, 9 நாள் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறா, அந்த பாருங்க கொலுவில் உட்காந்துருக்கா, உசுரை கொடுத்து கும்பிடுவாங்க அந்த அளவுக்கு. ஆக இந்த நவராத்திரி ஆரம்பிக்குது. அமாவாசை முடிந்த மறுநாள் பிரதமை அன்று நான் சொன்ன மாதிரி அந்த அம்பாள் ஆலயத்துக்கு போய் பூஜை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் அந்த 5 நாட்களும் முந்தி 2 நாட்கள் பூஜை முடிந்து பின்பு 2 நாட்கள், அந்த 9 நாட்களும் சுத்த விரதத்தில் இருக்க வேண்டும். புரிஞ்சுக்கணும், சுத்த விரதத்தில் இருக்கணும். புரிஞ்சதுங்களா? ரைட்டு. அந்த 5 நாட்கள் பூஜையில் எந்த சூழலிலும் கருப்பு வஸ்திரம் வந்துடக்கூடாது.
ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். கருப்பு வந்துருச்சுனாலே விரத பங்கம், பார்த்துக்கங்க. ரைட்டா? அப்போ 4 நாட்களும் 4 நிறத்திலே மலர்கள், 5ஆம் நாள் 5 நிற மலர்களால் தொடுக்கப்பட்ட ஒரு மாலை ப்ளஸ் மங்கள பொருள் ப்ளஸ் 5 ஜாக்கெட்டு. அந்த பூஜை முடிஞ்சு 5ஆம் நாள் பூஜை முடிஞ்சு வெளியே வரும்போது யார் யார் கண்ணுக்கு படுறாங்களோ சுமங்கலிகள் டக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துடணும், யோசிக்கவே கூடாது. நம்ம ரொம்ப ஏழையாக தெரியுதே, இந்த அம்மாவுக்கு ஜாக்கெட் போட்டு கொடுக்கலாமா? அப்படித்தான் அம்பாளே வருவா. அவன் 6 கிலோ நகையை போட்டுக்கிட்டா வருவா? அப்படிலாம் வரமாட்டான். ஒரு ஏழையான வயதான சுமங்கலியாக தான் தாயே வருவா. டக்குன்னு அவ கையில் ஒரு மங்கள பொருள் ஒரு ஜாக்கெட் போட்டு கொடுத்து காலை தொட்டு நமஸ்காரம் பண்ணிடணும். அடுத்து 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 5 பெண்களுக்கு கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதங்களையும் பங்கி கொடுத்துட்டு, முடிந்தால் அன்னைக்கு ஐயர்கிட்ட சொல்லி ஸ்பெஷலாக ஒரு நைவேத்தியம் பண்ணி சொல்லணும் 5ஆம் நாள். ஏன்னா நாம் கொண்டு போகிறத அவங்க வாங்க மாட்டாங்க. ஐயா ஒரு 2 கிலோ போட்டு ஏதாவது ஒரு பொங்கல் செஞ்சுருங்க, அதை செஞ்சுருங்கன்னு சொன்னால் அவங்க செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை வாங்கி எல்லாத்துக்கும் தொன்னையில் வச்சு கொடுத்துட்டு அந்த பொருளெல்லாம் கொடுத்துட்டு அம்பாளை தியானம் பண்ணிட்டு வாங்க. உங்களது மிக விசேடமான நியாயமான கோரிக்கை மிக விரைவில் நிறைவேறும். புரட்டாசி என்பது சமீபத்தில் வருகின்ற காரணத்தால் அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு சூழல். இதிலே குறிப்பாய் நீங்கள் பிறந்தபோது உங்கள் ஜாதகத்திலே சூரிய பகவான் எங்கிருக்கிறார், அந்த மாதம் இதை செஞ்சீங்கன்னா பெரிய ரிசல்ட் கிடைக்கும். இப்போ சித்திரை மாதம் பிறந்தது யாரு? நீங்கள் சித்திரை மாதம் பண்ணணும், பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷம். புரட்டாசி பண்ணி சித்திரை பண்ணுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி பார்த்துக்கோங்க. நீங்கள் பிறந்த போது தமிழ் மாதத்தில் சூரியன் எங்கிருந்தார்? அதான் நீங்கள் பிறந்த மாதம். சூரியன் அங்கே வருவார்ல, சூரியன் அங்கே வருவார்ல. அந்த மாதம் ஒரு அமாவாசை வரும்ல, மறுநாள் பிரதம வரும்ல, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, அந்த 5 நாள் அந்த பூஜையை செஞ்சு அம்பாளை தியானம் பண்ணி அவளிடம் உங்களுடைய ஒரு விசேடமான நேர்மையான பிரார்த்தனையை வைத்தால் கண்கூடாக அது நிறைவேறுவதை நான் மிக நிறைய நபர்களிடம் கேட்டேன். என்னுடைய அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி அவங்க செஞ்சு, சார் இந்த பூஜை முடித்து 20 நாளில் 6 வருஷத்து பிரச்சனை சால்வ் ஆச்சு சொன்னவங்க இருக்காங்க. 6 வருஷம் நாங்கள் பார்க்காத ஜோசியரில் செய்யாத பரிகாரம் இல்லை. நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி அந்த பரிகாரத்தை செஞ்சோம். 20வது நாள் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. எங்கள் வாழ்க்கையில் உங்களை மறக்கவே முடியாது அப்படின்னாங்க. All the credits goes to that Parasakthi. அவ தான் செஞ்சு கொடுத்தா, நான் செஞ்சு கொடுக்க. சார் அந்த பூஜை நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதுக்கு உங்களுக்கு கிரேட் இருக்குல்ல, சரி ஓகே என சொல்லி வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும். டவுட்ஸ் எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், டவுட்ஸு அப்புறம் பேசிக்கலாம், டைம் ஆயிடுச்சு. அவங்க கொடுத்துருக்கிற கிரேஸ் டைம், அதில் நம்ம குறைஞ்சிக்கிட்டு இருந்தால் அது நல்லா இருக்காது. அப்புறம் பேசிக்கலாம். இங்கே தானே இருப்பேன், இன்னொரு 2 ஹவர்ஸ் இங்கே தான் இருப்பேன். உங்களுக்கு டவுட்ஸு கேளுங்க, தெரிஞ்சதை சொல்லித்தரேன். ரைட்டு.
எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரத்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா விழா தலைவர், குழு தலைவர் அவங்களாம் நான் எதையுமே சொல்லலை, அப்படிதானே? எடுத்தவொடனே கிடுகிடுன்னு ஆரம்பிச்சிட்டேன். நல்ல நெஞ்சங்கள் எல்லாமே எல்லாமே சிறு வயசு. இப்போ கிட்டத்தட்ட இதில் நான் ஒருத்தன் தான் பெரிய நினைக்கிறேன். அவர் என்னை விட சின்னவர் தான், அவர் சின்னவர், அவர் சின்னவர், அங்கே அவர் மணிகண்டன் சின்னவர், சார் என்னை விட கொஞ்சம் வயசில் பெரியவர் நினைக்கிறேன், ராமநாதன். உங்களுக்கு ஏஜ் என்னங்க? அட சும்மா சொல்லுங்க, வயசை சொல்கிறதுக்கு அவருக்கு வெக்கா. முத்துப்பாண்டி நம்மளை விட சின்னவர். இப்படி அந்த சின்னவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து நீங்கள் கூட என்னை விட சின்னவங்களாக தான் இருக்கணும் நினைக்கிறேன். நல்ல ஒரு ஆத்மார்த்தமாக 4 பேர் வரட்டும், 4 பேர்த்துக்கு நல்லா நடக்கட்டும், நல்ல செய்திகள் கொண்டு போகட்டும்னு சொல்லி இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்கிறது வந்து ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். அதை நம்ம நிச்சயமாக அவர்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருந்து இது போன்ற நிகழ்வுகள் இன்னும் செம்மையாக இன்னும் நல்ல நல்ல செய்திகள் எல்லாம் உங்களை சென்று சேர வேண்டும். அதற்கு அவர்களும் இசைந்து.